ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு கொடுக்குற lovemessage என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க, என்ன கார்டு வருது, என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன கார்டு கொடுக்குறாங்க ஸ்பிரிட்ஸ்ன்னு பார்ப்போம். என்ன கார்டு வருது? The hanged man. Okay, இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட்ஸ் என்ன lovemessage சொல்கிறாங்கங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜி பார்ப்போம். அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி அண்ட் உங்கள் லவ் லைஃபோட கரண்ட் எனர்ஜி என்ன, இந்த லவ் ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், நீங்கள் nocontact செப்பரேஷனில் இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், மேரிட் கப்புள்ஸ்க்கு எப்படி இருக்கும், சிங்கிள்ஸ்க்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே இப்போ வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் வந்து உங்களோட எனர்ஜியை பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் இந்த ஹேங்டு மேன் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பாஸ் மோடில் இருக்கீங்க. ஓகே, ஒரு எல்லாமே அப்படியே ஸ்டக்கான மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. தெளிவாக ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் சில விஷயங்களை வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குது. ஓகேவா, என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் கொஞ்சம் ஸ்ட்ரக்காகி நிற்கிற மாதிரியான ஒரு ஃபீலில் இருக்கீங்க. ஓகே, ஒரு வெயிட்டிங் மோட், ஒரு ரொம்ப ஓவர் திங்கிங், இப்படி மூவ் பண்ணால் இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரியான ஓவர் திங்கிங் இருக்குது. அதே நேரத்தில் எவ்வளவோ சாக்ரிஃபைசஸ் பண்ணிட்டோம், ஆனாலும் நமக்கான அப்ரிசியேஷன் கிடைக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல்லையும் இருக்கீங்க. ஓகேங்களா, ஏதோ ஒரு கிளாரிட்டியை வந்து உங்கள் மனசு தேடிக்கிட்டே இருக்குது. ஓகே, ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. நீங்கள் உங்களோட பர்ஸ்பெக்டிவை மாற்ற வேண்டிய ஒரு நேரமாக இது இருக்குது. ஒரு கிளாரிட்டி தேடிட்டு இருக்கீங்க. அது கிடைச்சாதான் உங்களோட நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இது. ஓகேவா, நீங்கள் இன்னுமே வந்து ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து இந்த சுச்சுவேஷனை வந்து நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு வேறு ஒரு பர்ஸ்பெக்டிவில் நீங்கள் எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, வேறு ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான சொல்யூஷன் கிடைக்கும், உங்களுக்கான கிளாரிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான். ஓகே, உங்களோட எனர்ஜி மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஃபர்தராக கண்டினியூ பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஃபர்தராக பார்க்கலாம். ஓகே, மேட்ச் ஆகலை அப்படின்னா you can skip. Okay, அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கார்டு மூலயமா அவங்க வந்து இப்போ ரொம்ப ஒரு சைலண்ட் ஃபேஸில் இருக்காங்க. ஓகே, பட் உங்களை நல்லாவே அப்சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. சைலண்ட்டில் இருக்காங்க, பேசாமல் இருக்காங்க அப்படின்லாம் நீங்கள் வந்துட்டு குறைச்சி எடை போட்டுற வேண்டாம். உங்களை வந்து நூக் அண்ட் கார்னர் அப்சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா, ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு வந்து நிறைய டைம் எடுத்துக்கிறாங்க. இம்பல்சிவாக எந்த டிசிஷனும் எடுக்க மாட்டாங்க. ரொம்ப டைம் எடுத்து பொறுமையாக தான் எந்த டிசிஷனாக இருந்தாலும் எடுப்பாங்க. ஓகேங்களா, ஸோ அவங்களுக்குமே வந்து உங்கள் மேலே ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங் இருக்குது. ஓகே, ஆனால் அது வெளிப்படுத்துறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஓகே, ரொம்ப ஸ்ட்ராங் ஃபீலிங்ஸ் இருக்குது, ஒரு டீப் எமோஷன்ஸ் இருக்குது. அதை வந்து அவங்களால எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியல. எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. ஓகே, ஒரு அவங்களுமே ஒரு ஸ்டக்கான ஃபீல்டில் தான் இருக்காங்க. ஒரு ஃபியர், ஈகோ, மற்ற ப்ரெஷர் ஏதாவது அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. External pressure, family pressure, work pressure, அந்த மாதிரி மணி ரிலேட்டடாக ஃபினான்ஷியல் வைஸ் ப்ரெஷர் இருக்கலாம், கரியர் வைஸ் ப்ரெஷர், அந்த மாதிரி சம் எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் இருக்குது. ஸோ அதனால் அவங்களால எந்த டிசிஷனும் இப்போ எடுக்க முடியல. ஓகே, அண்ட் அடுத்து உங்களோட லவ் லைஃப்க்கு இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ ஒரு பாஸ் இருக்கலாம். ஓகே, எல்லாமே அப்படியே நிற்கிற மாதிரி நல்லா போய்கிட்டே இருந்தது, திடீர்னு அப்படி எல்லாமே ஸ்டக்காகி நிற்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா இந்த ரீடிங்கை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, இது வந்து ஒரு பிரேக் இல்லை உங்களுக்கு, அப்படியே ஸ்டக்காகி நிற்கிது, ஒரு பாஸ், அவ்வளோதான், ஒரு பாஸ் எனர்ஜி. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இதோட முடிஞ்சு போகலை. ஓகே, பிரேக்லாம் இல்லை, ஒரு எனர்ஜி ஃப்ளோ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. பட் ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்குள்ளே உருவாகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ரெண்டு பேருமே வந்து ஒரு இன்னர் ஹீலிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறதான் இந்த கார்டு மூலயமா தெரிய வருது. ஓகே, இந்த லவ் கனெக்ஷன் வந்து ஒரு கார்மிக்காக இருந்தாலுமே ஸ்பிரிச்சுவலி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப் கார்மிக் கனெக்ஷனாக இருந்தாலும் ஸ்பிரிச்சுவலி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பாக தான் தெரியுது. ஓகே, அடுத்து உங்கள் ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா பிரேக் த்ரூ வரும். ஓகேங்களா? இந்த ஸ்டக் எனர்ஜி வந்து ஷோராக ரிலீஸ் ஆகும். ஓகே, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். ஒரு பாஸ் எனர்ஜியில் இருக்குது இல்லையா இப்போது, அடுத்து அந்த பாஸ் வந்து ரிலீஸ் ஆகிடும். ஓகே, அந்த பாஸ் எனர்ஜிலேருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுவீங்க. கம்யூனிகேஷன் ரெண்டு பேருக்குள்ளேயும் ரொம்ப ப்ராப்பராக இருக்கும், கம்யூனிகேஷன் ஓப்பன் ஆகும், கமிட்மெண்ட் வந்து ஸ்லோவாக வந்துடும். ஓகே, ஷோராக இருக்குது கமிட்மெண்ட், பட் ஸ்லோவாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ டிலே தான், ஆனால் ஒரு நல்ல முடிவு வருங்கிறது இந்த கார்டு மூலயமா இந்த லவ் லைஃபோட ஃப்யூச்சராக நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, அதை தான் சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். அடுத்து மேரிட் கப்புள்ஸ்க்கு இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு எமோஷ்னல் கேப் வந்து உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? உங்கள் பார்ட்னரோட வியூ பாயிண்ட்டை வந்து உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க என்ன மாதிரி மனநிலையில் இருக்காங்க, அவங்க எதை எப்படி பார்க்குறாங்க என்னங்கிறத உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஓகே, உங்கள் பார்ட்னரை புரிஞ்சுக்கிறதுல வந்து உங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? சிலருக்கு வந்து ஃபேமிலி ப்ரெஷர் இருக்கும், சில பேருக்கு வந்து ஒரு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும், அதனால் ஒரு சைலண்ட் ஃபேஸில் கூட போயிருக்கலாம். ஓகே, உங்கள் பார்ட்னர் உங்கள் கூட பேசாமல் இருக்காங்க, சைலன்ஸில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபேமிலி சைட்லேருந்து ப்ரெஷர் இருக்குது, ஃபேமிலிக்குள்ளேயே ப்ரெஷர் இருக்குது, இல்லை வந்து நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கலாம், அதனால் கூட அவங்க சைலன்ஸில் இருக்கலாம். ஓகே, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்து ஸ்லோவாக கிளியர் ஆகும். ஓகேவா? அது வந்து கேரண்டியாக சொல்லலாம். இது வந்து பெர்மனண்ட் கிடையாது. ஓகேங்களா? டெம்ப்ரவரியான ஒரு பாஸ் தான். அதனால் கண்டிப்பாக இது வந்து கிளியர் ஆகும். ஒரு ஹானஸ்ட் கான்வர்சேஷன் போதும். ஓகேங்களா? இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கம்ப்ளீட்டாக ஹீல் ஆகிடும். ஓகே, என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்தாலுமே ஒரு ஹானஸ்ட் கான்வர்சேஷன், ஒரு ஓப்பன் கான்வர்சேஷன் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ரிலேஷன்ஷிப்பாக மாறும். ஓகே, இதுவே nocontact ஆர் செப்பரேஷனில் இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கு இந்த கார்டு மூலிமா ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட பர்சன் வந்து உங்களை விட்டு போகலை. ஓகே, they are thinking, அவங்க உங்களை நினச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லாத்தையுமே சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது. சில குற்ற உணர்ச்சிகள் கூட இருக்கலாம். ஓகேவா? ஸோ அவங்கக்கிட்டேருந்து கண்டிப்பாக கான்டாக்ட் வரும். கண்டிப்பாக அவங்க வந்து உங்ககிட்ட அப்பாலஜி கேட்பாங்க. அவங்க பக்கத்தில் தப்பு இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. ஒரு நியூ பர்ஸ்பெக்டிவில் இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போவாங்க. அவங்கக்கிட்டேயுமே நிறைய சேஞ்சஸை நீங்கள் பார்க்கலாம். அவங்க திரும்ப உங்ககிட்ட ரீயூனியன் பண்ணும்போது, ரீகான்டாக்ட் பண்ணும்போது, இந்த கனெக்ஷன் பழைய மாதிரி டேர்ன் ஆகும்போது உங்கள் பர்சனோட பர்ஸ்பெக்டிவும் ஒரு புதுசாக இருக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு டெம்ப்ரவரி பாஸ், ஒரு டெம்ப்ரவரி பிரேக்கப், ஒரு டெம்ப்ரவரி nocontact situation தான். ஓகே, இது பெர்மனெண்ட் இல்லை, இது எண்டிங்லாம் இல்லை. ஓகே, அதை தான் இந்த கார்டு மூலிமா ஸ்பிரிட் சொல்கிறாங்க. அண்ட் அடுத்து சிங்கிள்ஸ்க்கு இந்த கார்டு மூலிமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்ட் பார்ட்னருக்கான அலைன் நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கான ஒரு சரியான ஒரு வாழ்க்கை துணையை அனுப்புறதுக்கு அலைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் லவ் ஃபேஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹீலிங் ஃபேஸாக இருக்கலாம். யூனிவர்ஸ் வந்து உங்களை அதுக்கு தயார்படுத்திகிட்ருக்காங்க. ஒரு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னரை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறாங்க. அதுக்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, பாஸ்ட் பேட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். அதுதான் இப்போது இந்த டைம் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுத்துருக்குறது. நீங்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி கசப்பான அனுபவங்கள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் அது எல்லாத்தையுமே மறந்துட்டு ஒரு நியூ லைஃப்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு ரெடி ஆகணும். பழசு எல்லாத்தையுமே விடணும். பாஸ்ட் பேக்கேஜஸ் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணணும். ஓகே, உங்ககிட்ட இருக்கிற பாஸ்ட் டாக்ஸிக் பேட்டர்ன்ஸை கூட நீங்கள் இப்போ விட்டே ஆகணுங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் தான் வரும். அதெல்லாம் விடும்போது, பழைய பேக்கேஜஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட லைஃப் பார்ட்னரை நீங்கள் மீட் பண்ணிடுவீங்க. ஓகே, ஒரு நியூ லவ் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். நீங்கள் ரெடி ஆனதும் யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்ககிட்ட அந்த பர்சனை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த டைமிங்கை நம்புங்க. ஓகேங்களா? யூனிவர்ஸ் ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க, அதுக்கு வந்து உங்களை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான டைம் தான் இந்த பாஸ் பீரியட். ஓகே, இந்த பாஸ் ஃபேஸ், இந்த சைலன்ஸ் ஃபேஸ், இந்த nocontact, ஒரு ஸ்டக்காகி நிற்கிறீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போகிறதுக்கு யூனிவர்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, நீங்கள் ரெடி ஆகிட்ருக்கீங்க. அதான் உங்களோட பர்ஸ்பெக்டிவை வந்து நீங்கள் மாற்றணும். ஓகேவா? கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து லவ் ஃப்ளோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக லவ் வந்து உங்கள் பக்கம் தானாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு சொல்கிறது இந்த மெசேஜ் தான். ஓகே, யூனிவர்ஸ் அண்ட் ஸ்பிரிட்ஸ் சொல்கிற மெசேஜ், நீங்கள் நீங்களாக இருங்க. ஓகே, எல்லா விஷயத்தையும் ஒரே மாதிரியே பார்க்காம ஒரு நியூ பர்ஸ்பெக்டிவில் பார்க்க ஆரம்பிங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். ஓகே, இப்போ வந்து ஸ்டக்காக இருக்கிற இந்த சுச்சுவேஷன் வந்து பெர்மனெண்ட் இல்லை, இது மாறும். ஓகே, உங்களை வந்து யூனிவர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதை தான் ஸ்பிரிட்ஸ் வந்து இந்த கார்டு மூலயமா சொல்லிகிட்ருக்காங்க. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஓகேங்களா? அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அண்ட் இந்த வீடியோ பிகினிங்லேயே சொல்லணும்னு நினச்சேன். Thanks Ponraj for your super thanks. Ponraj தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. Thank you so much. I will be very grateful to you. And இந்த வீடியோவோட பிகினிங்கில் சொல்லலாம்னு நினச்சேன், பட் ஒரு ஃப்ளோவில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரி அப்படியே போயிட்டுருக்கட்டும், ஃபைனலாக எண்டிங்கில் சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். அதனால தான் எண்டிங்கில் சொல்கிறேன். சாரி, ஃபஸ்ட்டே சொல்லியிருந்துருக்கணும். Anyways, thank you so much Ponraj, thanks a lot.